தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் மேகதாதுவில் ஒருபோதும் அணை கட்ட முடியாது என அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். தமிழகத்தில் உள்ள நாற்பது சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்புக்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம். திருப்பரங்குன்றம் மலை அனைவருக்கும் சொந்தமானது, கடவுள் சரியாக இருக்கிறார், மனிதர்கள்தான் இல்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து. ஆங்கிலேயர்கள் நடத்திய ஆட்சியை விட பாஜக ஆட்சி படுமோசமாக இருப்பதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து துணைவேந்தர் காலி பணியிடங்களை நிரப்ப மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். காவல்துறையினர் பொய் வழக்கு பதிவு செய்ததாக கூறி தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம். சேலம் அருகே உள்ள தொட்டில் ஏரியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க கோரி பசுமை தாயகம் அமைப்பினர் விழிப்புணர்வு பரப்புரை. திருப்பத்தூரில் தொடர்வண்டி நிலையத்தில் இருப்பு பாதையை கடப்பதற்கு ஏதுவாக பால கட்டுமான பணிகள் தொடங்கியதால் பயணிகள் மகிழ்ச்சி. திருவில்லிபுத்தூர் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த பத்து அடி நீள மலைப்பாம்பு தீயணைப்பு துறையினரால் பத்திரமாக மீட்பு. விசாகப்பட்டினத்தில் இன்று இரவு நடைபெறும் I P L போட்டியில் டெல்லி லக்னோ அணிகள் மோதல்.